அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் மூன்று போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அத்தியாயம் பதிமூன்று. கடல் தாவு படலம். அன்று யூஜியானா வழியனுப்பப்பட்ட செய்தியே நகர் முழுவதும் பேச்சாக இருந்தது. அரசர் களையிழந்து போனார் என்பதால் அரண்மனையும் களையிழந்து கிடந்தது. பத்மாவதி தன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. தாவளி சகோதரிகள் தலையையே காட்டவில்லை. அரண்மனை நிலா முற்றத்தில் மன்னவர் மூன்றாம் பெருமான் சோகமே உருவாக சாய்ந்திருந்தார். அவரை சுற்றிலும் மூடியிட்ட அணையா விளக்குகள் ஏற்றி வந்து வைக்கப்பட்டன. யாரும் அவரை நெருங்குவதற்கு தைரியம் உள்ளவர்களாக இல்லை. ஒரே ஒருத்தி தரங்கினி மட்டுமே சலங்கை குலுங்க படியேறி வந்தாள். ஒரு பட்டு துண்டினால் மன்னவனின் நெற்றியை வேர்வையை துடைத்து விட்டாள். சோக பெருமூச்சு உதிர்ப்பதல்லாமல் அவளுக்கும் சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. சேரமான் பெருமாள் இளைஞர் அல்லர், அனுபவமும் பக்குவமும் உள்ளவரே. ஆயினும் காதல் பிரிவிலே ஓர் இளைஞன் படும் அவஸ்தையை விட அதிக அவதி அவர் உள்ளத்தில் எழுந்தது. பிரியத்துக்கு உரியவர்களையெல்லாம் பிரிப்பதே இறைவனுக்கு விளையாட்டு. மனிதனின் கால்நடை சுவடுகள் அவன் படைக்கும் முத்திரைகளே. பாதை மாறும்போதும் பயணம் தவறும் போதும் மனிதனுக்கு இறைவன் அளித்த ஒரே சலுகை கண்ணீர் மட்டுமே. ஆனால் சேரமான் பெருமாள் அழவில்லை. அவரது கண்களில் கண்ணீர் வற்றிவிட்டது. துயரம் குறைவாக இருக்கும்போதுதான் கண்ணீர் அதிகமாக இருக்கும். மிதமிஞ்சி போன துயரம் மனிதனை மரமாக்கி விடுகிறது. கண்கள் திறந்திருக்கும், பார்வை இருக்காது. காதுகள் கேட்டுக்கொண்டிருக்கும், ஆனால் என்ன கேட்டோம் என்பதனை பதிவு செய்ய மாட்டா. உணர்ச்சி சூறாவளியில் சிறகு ஒடிந்து போன அந்த ராஜாளி நிலாமுற்றத்தில் விழுந்து கிடந்தது. உணவு கொள்ளுங்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னாள் தரங்கினி. மௌனமே பதிலாக வந்தது. அவள் கூச்சப்படவில்லை. வயது வந்த சகோதரனுக்கு மருத்துவம் செய்வது போல தலையை தடவி கொடுத்தாள். மயிலிறகால் வீசினாள். அந்த காற்றும் அவருக்கு வெப்பக்காற்றாகவே இருந்தது. மன்னவா, சென்றவை எண்ணி கலங்குதலில் ஏது பயன்? இல்லறம் இனிது நடக்க, அரசவை அறம் ஓங்க, அமைதி பெறுக என்றாள் தரங்கினி. ஆறுதல் சொல்வது யாருக்கும் எளிது. அவரவரும் அனுபவிக்கும் போதே துயரத்தின் வலிமை தெரியும். தரங்கினிக்கு சேரமான் பதில் சொல்லவில்லை. அவரது நினைவுகள் கடலிலும் கப்பலிலும் இருந்தன. மேலே நீல ஆகாயம், கீழே நீலக்கடல், நடுவே அந்த பாய்மரக் கப்பல் ஒரு பெரிய சுறாமீன் போல் மிதந்து கொண்டிருக்கிறது.
கப்பல் கிழித்து செல்வதால் துள்ளி எழும் வெள்ளலைகள் கப்பலுக்குள்ளே தெறித்து விழுகின்றன. சோகப்பதுமை யூஜியானாவின் கண்ணீர் துளிகளுடனே அவை போட்டி போடுகின்றன. அந்த வானத்திலும் இதே நிலவுதான் காய்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவரை ஒருவர் சந்திக்காத இருவரையும் அது பார்க்க முடியும். ஆனால் யாருடைய செய்தியையும் யாருக்கும் சொல்ல வலிமையற்றது அந்த வெண்ணிலா. கப்பலின் ஒரு பகுதியில் மரத்தால் அமைந்த மேடை. அந்த மேடையில் குப்புற விழுந்து கிடக்கிறார் யோகோவா. துடுப்பு வலிப்போர் பாடுகிறார்கள். சாதாரண காலத்தில் சங்கீதத்தில் நெஞ்சுருகும் யூஜியானாவை அந்த பாடல் தொடவில்லை. ஒரே சீராக கப்பலை முன்னால் தள்ளி கடலை பின்னால் தள்ளும் அந்த துடுப்புகள் அவளை முன்னால் தள்ளி அரசரை பின்னால் தள்ளி கொண்டிருக்கின்றன. கப்பல் போகும் வேகத்தில் துள்ளி விழுகின்றன சில மீன்கள். அவை துள்ளி வானவெளியில் வந்தாலும் மீண்டும் கடலிலேயேதானே விழுகின்றன. அவளோ இக்கரையிலிருந்து தூக்கி எறியப்பட்டு அக்கரையில் விழப்போகிறாள். ஒருவனே உலகம் என்றும் ஒன்றே காதல், அதன் பெயர் தெய்வம் என்றும் வாழ்ந்த குலமகள் சித்திரவதை கைதியைப் போல் அமர்ந்திருக்கிறாள். இஸ்ரவேல் நாட்டை அவள் அறிய மாட்டாள். அவள் அறிந்தது கேரள பூமி ஒன்றே. அவள் நேசித்தது சேர மண்ணையே. தருமத்தின் குரலோசை யார் காதில் விழப்போகிறது? காலையில் மலர்ந்தபோது வண்டு பறக்க, படுத்த பின்னே மயங்கி கிடக்க, இரவிலே மலர் மீண்டும் கூம்பிவிட உள்ளுக்குள்ளேயே போராடும் கருவண்டை போல் தர்மத்தின் குரலும் நெஞ்சுக்குள்ளேயே குமுறும். கடலிலே ஒரு துன்ப கீதம், கரையிலே ஒரு துன்ப கீதம். காலையில் பொழுது புலர்ந்தபோது சேரமான் நிலாமுற்றத்திலேயே இருந்தார். அவரது கண்கள் துயிலவில்லை. அந்த கண்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் தரங்கிணியின் கண்களும் துயிலவில்லை. அரண்மனை தூங்காத அந்த இரவில் நிம்மதியாக தூங்கியவர்கள் மூவர். ஒருவர் ராஜசேகர சுவாமி, ஒருத்தி மலைக்குறத்தி, இன்னொருவர் நாராயண நம்பூதிரி. நேற்றைய பொழுது யூஜியானாவோடு முடிந்தது. இன்றைய பொழுது யாருக்காக விடிந்தது? நேற்று நிம்மதி பெற்றவன் இன்று அதை இழக்க வேண்டும். நேற்று நிம்மதி இழந்தவன் இன்று அதை பெற வேண்டும். இறைவனின் நியதிக்கு யார் தப்ப முடியும்? பாண்டிய நாட்டு புரவிகள் மூன்று வாயில் நுரை வழிய பிடரி மயிர் அசைய திருவஞ்சை களத்து சாலையில் ஓடி வந்தன. மீன் கொடி சுமந்த குதிரை வீரர்களின் கரங்களை பார்த்ததும் ஊர் மக்கள் அதிசயமாக வேடிக்கை பார்த்தார்கள். என்ன தூது, ஏன் வந்தது என்பதனை அவர்கள் அறிய மாட்டார்கள். வந்த வீரர்கள் ராஜசேகர சுவாமியின் இருப்பிடத்தையே தேடினார்கள். ஒரு புரவி வீரன் அவர் தங்கியிருந்த இடத்திற்கு விரைந்து சென்றான். இன்னொருவன் நாராயண நம்பூதிரியை தேடி நம்பூதிரிகள் சபைக்கு சென்றான். மூன்றாம் அவன் அரண்மனைக்கு வந்து சேரமான் பெருமாளை சந்தித்தான். மூவருக்கும் கிடைத்த ஓலைகளில் ஒரே செய்தியே அடங்கியிருந்தது. மதுரை மன்னன் வரகுண பாண்டியன் இறந்துவிட்டார் என்பதே அது.
அந்த செய்தியால் நாராயண நம்பூதிரி அதிர்ச்சியுறவில்லை. சேரமான் பெருமாள் பெருங்கலக்கம் அடையவில்லை. கதறி துடித்தவர் ராஜசேகர சுவாமி மட்டுமே. அவர் உடனே அழைத்து வர சொன்னது அந்த மலைக்குறத்தியை. அவளும் செய்தி கேட்டு அழுது புலம்பினாள். ரதம் ஒன்று தேவை என்று சேரமானுக்கு செய்தி அனுப்பினார். அலங்கரிக்கப்பட்ட ரதம் ஒன்று அசைந்தபடி வந்து நின்றது. அந்த ஒரே ரதத்தில் ராஜசேகர சுவாமியும் மலைக்குறத்தியும் ஏறிக்கொண்டார்கள். சேர நாட்டின் எல்லையை கடந்து அவர்கள் ரதம் சென்றபோதுதான் வேறு சில ரதங்களில் சேரமான் பெருமாள் குடும்பத்தினரும் நாராயண நம்பூதிரியும் வருவதை அவர்களால் காண முடிந்தது. யாரும் யாரோடும் பேசாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ராஜசேகர சுவாமி பதறிப்போய் மதுரைக்கு வருவானேன் என்ற கேள்வி மட்டும் சேரமான் பெருமாள் உள்ளத்தில் எழுந்து கொண்டிருந்தது. சுவாமியை தவிர அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தவர் நாராயண நம்பூதிரி ஒருவரே. கூடல் நகருக்குள் அந்த ரதங்கள் கூட்டமாக நுழைந்தபோது துயரத்தில் மூழ்கியிருந்த பாண்டியன் தலைநகரம் அவற்றுக்கு வழிவிட்டது. சாயாத நெடுமேனி சாய்ந்ததோ என்று அழாதவர்களே அங்கில்லை. சைவமும் தமிழும் தழைத்து இனிது ஓங்க வைத்த பொய்யாமொழி மன்னா போய் மறைந்தாயோ என்று புலம்பாதவர்கள் இல்லை. மக்கள் தம் பணியே மகேசன் பணி என முக்காலும் வாழ்ந்த முத்தமிழ் அரசே, எக்காலும் இனி உனை இவ்விடம் காண்போம் நாம் என்று ஏங்காதவர் இல்லை. அங்காடிகள் அடைந்து கிடந்தன. தத்தம் தந்தையை இழந்தது போன்றே தலைநகர மக்கள் எல்லோரும் தள்ளாடி நடந்தனர். மீன்வானில் பறக்கின்ற நான்மாடக் கூடல் மேகங்கள் சிதறிக் கிடக்கும் வான்போல் காட்சியளித்தது. அரண்மனை அமைதியாக அழுதது. தங்கள் துயரத்திற்கும் கட்டியம் கூறியபடி சேர நாட்டு ரதங்கள் அரண்மனைக்குள் நுழைந்தன. பொன்னாலே செய்யப்பட்ட நவமணிகளால் இழைக்கப்பட்ட ஒரு கட்டில், அதன் மீது மயில் இறகுகளால் செய்யப்பட்ட ஒரு மெத்தை, அதன் மீது ஒரு சிவப்பு நிற காசிப்பட்டு, அதன் மீது மதுரை மன்னன் வரகுண பாண்டியன் பள்ளி கொண்ட பாவம். அரச குல சம்பிரதாயப்படி அரசனின் அருகில் நின்று அழ முடியாமல் அந்த புறத்தில் நின்று அழுது கொண்டிருந்தாள் பட்டத்து ராணி. உள்ளே நுழைந்ததும் நுழையாததுமாக ஓடோடி வந்து பாண்டியன் மார்பில் விழுந்தார் ராஜசேகர சுவாமி. அப்பா அப்பா என்று அலறினார். அவரது தாடி மீசைகள் அகன்றன. தளிர் முகம் வெளிப்பட்டது. திகைத்து போய் கூர்ந்து நோக்கினான் சேரமான் பெருமாள். மலை குரத்தியையும் கூர்ந்து நோக்கினார். அவள் அம்மான் அம்மான் என்று அழுதாள். யார் இவர்கள்? வரகுண பாண்டியனின் பட்டத்து இளவரசர் சீர்மாறன் சீர் வல்லபனே ராஜசேகர சுவாமி. அவரது துணைவி அபிராமி நாச்சியாரே மலைக்குரத்தி. திகைப்பை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை சேரமான் பெருமாள். காரணம், அதற்கு அது இடமல்ல, நேரமல்ல. நாராயண நம்பூதிரியின் ஆட்காட்டி விரல் மறுபடியும் ஒரு தடவை ருத்ராட்சத்தை தட்டிற்று. சாலைகள் தோறும் மக்கள் திரண்டு நிற்க வரகுண பாண்டியன் சடலம் ஊர்வலம் வந்தது.
மாதங்களின் பேர் சொல்லும் வீதிகள் அனைத்தும் மாதர்களின் பேர் சொன்னபடி கண்ணீர் விட்டன. பண்பு தவறாத பாண்டிய வம்சத்தில் வரகுண பாண்டியன் ஓர் எல்லைக்கல். மழையை நம்பிய வயல்களே அன்றி நதியை நம்பிய வயல்கள் இல்லாத பாண்டிய நாட்டில் ஏரிகள் அதிகம் கண்டு வளம் பெருக்கியவன் வரகுண பாண்டியன். மக்களை மதித்தவனின் மரண ஊர்வலம் நடைபெறும்போது சாலைகளே நதியாகும், மக்கள் தலைகளே நீராகும். சடலம் எரியூட்டப்பட்ட போது கோவென்று கதறிற்று கூடிய கூட்டம். அதற்கு முன்னால் பட்டத்து இளவரசர் சீர்மாறன் சீர்வல்லபனை மன்னனாக அங்கீகரிக்கும் மணிமுடி விழாவும் அரண்மனையில் நடந்து முடிந்தது. இப்போது தந்தையின் சடலத்திற்கு பூ மூட்டிய சீர்மாறன் சீர்வல்லபன் அந்த தீயில் தானும் விழாமல் இருந்ததே அதிசயம்தான். ஒரு பெரும் ஆவி பிரிந்துவிட்டது. ஒரு புதிய மன்னனை மதுரை எதிர்கொண்டது. ஒரு நாள் அதிகமாக சேரமான் குடும்பத்தினரும் நாராயண நம்பூதிரியும் அங்கே தங்கினார்கள். துன்ப அலை ஓய்ந்த பிற்பாடு தாங்கள் புறப்படுவதை அறிவிக்க அனைவரும் சீர்மாறனிடம் வந்தார்கள். என்ன ராஜசேகர சுவாமி என்று துயரத்தோடும் கேலியாகவும் கேட்டார் சேரமான் பெருமாள். எல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக சொன்னார் சீர்மாறன். ஓரக்கண்ணால் நாராயண நம்பூதிரியை கவனித்தார் சேரமான் பெருமாள். அவர் என்ன செய்வார்? ருத்ராட்சத்தை தட்டிக்கொண்டே இருந்தார். பிற விஷயங்கள் வேண்டாம், ஒரு விஷயம் மட்டும் கேட்கலாமா என்று சீர்மாறனிடம் கேட்டார் சேரமான். கேளுங்கள் என்றான் சீர்மாறன். உதயகிரி மலையில் நடந்த நிகழ்ச்சிகள் உடனே தங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார் சேரமான். உன்னோடு மலையேறிய வீரர்களில் நானும் ஒருவன் என்று காலில் இருந்த சிராய்ப்புகளை காட்டினான் சீர்மாறன். சேர நாடும் பாண்டிய நாடும் ஓரினத்து மக்கள் வாழும் நாடுகள். சேரமண்டலத்து நல்வாழ்வில் பாண்டிய மக்களுக்கு அக்கறை இல்லாமல் போகுமா என்றார் நாராயண நம்பூதிரி. மன்னவர் மரணம் ஒரு நாள் தாமதித்து விட்டது என்று மெதுவாக சொன்னார் சேரமான் பெருமாள். அது இறைவன் சேர நாட்டுக்கு காட்டிய சலுகை என்றான் சீர்மாறன். நாங்கள் புறப்படலாமா என்று கேட்டார் சேரமான். கட்டித் தழுவி விடை கொடுத்தான் சீர்மாறன். ரதங்கள் பாண்டிய நாட்டை விட்டு புறப்பட்டன. சேரமான் இதயம் மறுபடியும் கரையை தாண்டி கடலுக்கு ஓடிற்று. மூன்றாம் பாகம் முற்றிற்று. பாகம் நான்கு, அத்தியாயம் ஒன்று. சாஸ்திரம் சம்மதிக்கவில்லை. பறந்து போன பசுங்கொடியை மறக்க சேரமானால் முடியவில்லைதான். ஆனால் இனி ஒரு புதிய வரலாற்றை அவளை கொண்டு எழுத முடியுமா? அப்படி எழுத முயன்றால் அது அவரது பலவீனத்திற்கு அடையாளமாகி விடாதா?
அரச தர்மப்படி சிறிது காலம் வரையிலாவது யூஜியானாவை மறந்துவிடவே சேரமான் முயன்றார். மனம் என்பது நோயுற்றால் வெட்டிவிடக்கூடிய அங்கமல்லவே. இருப்பினும் அதை வெட்டிவிட வேண்டிய நிலைமையிலேதான் சேரமான் இருந்தார். எங்கேயோ உள்ள ஒரு சோலையில் எங்கிருந்தோ வருகிற கிளிகள்தானே அமர்கின்றன. அமர்ந்த இடம் நல்ல இடமாக இருந்தால் அவை அங்கேயே குடிபுகுந்து விடுகின்றன. ஆனால் பச்சை மரம் மொட்டை மரமான பிற்பாடு கிளிகள் பாதுகாப்பை கருதியாவது பறந்து செல்லத்தானே வேண்டும். அரச பீடத்தை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்ற சேரமான் காதல் பீடத்தில் தோல்வியே கண்டவர். கட்டிய மனைவி உயிரோடு இருக்க இன்னொருத்தியோடு வரும் காதல் புனிதமான காதல்தானா? எங்கே மனது ஆழமாக பதிந்து ஒரே சுதியில் ஐக்கியமாகி விடுகிறதோ அங்கே எத்தனை முறை வந்தாலும் காதல் புனிதமானதே. காதல் இல்லாமல் ஒரு திருமணம், திருமணம் இல்லாமல் ஒரு காதல், இரண்டிலும் கிடைத்தது தோல்வி. தோல்வியை தாங்கிக் கொள்வதிலும் சோதனைகளை சகித்து கொள்வதிலும் தானே ஒரு மனிதனின் ஆண்மை அடங்கி கிடக்கிறது. தாங்கிக் கொள்ளலாம், சகித்து கொள்ளலாம். ஆனால் ஒரு முறை பெற்ற அனுபவத்தையே மறுமுறையும் பெறக்கூடாது. அனுபவங்களை புதிது புதிதாக கொள்முதல் செய்யலாமே தவிர ஒரே அனுபவத்துக்கு புதிய புதிய ஏட்டுப்பிரதிகள் எடுக்கக்கூடாது. பதவியையும் வசதியையும் ஒதுக்கிவிட்டு பார்த்தால் மன்னனுக்கும் பிற மனிதர்களுக்கும் பேதமில்லை. எல்லோரது இரத்த நாளங்களும் ஒரே மாதிரியாகவே துடிக்கின்றன. ஆரோக்கியமான எல்லா வயிறுகளும் ஒரே மாதிரியாகவே பசிக்கின்றன. சீதையை காதலித்த ராமனுக்கும் மருதியை காதலித்த ஆட்டனத்திக்கும் மனோபாவத்தில் என்ன வேறுபாடு? திருவஞ்சை களத்தின் சேரர் குடிமக்களில் காதலில் தோல்வி கண்டோர் பலர் இருக்கக்கூடும். ஆனால் வரலாறு அவர்களை கவனிக்கவில்லை. காவிய கதவுகள் அவர்களுக்காக திறக்கப்படவில்லை. நன்மையாயினும் தீமையாயினும் அவற்றை உயர்ந்த இடத்தில் இருப்போர் செய்தால் அவை விளம்பரம் பெற்று விடுகின்றன. சேரமான் யூஜியானா காதல் சேர நாட்டில் நாடோடி பாடல்களாகிவிட்டன. பாண்டிய நாட்டில் இருந்து திரும்பி வந்ததும் சேரமானுக்கு மன எரிச்சல் அதிகமாகத்தான் இருந்தது. அதை தீர்த்து கொள்ளவும் அவர் விரும்பினார். அரசியலில் முன்னேற விரும்புகிறவன் தன் உடன் பணி செய்வோர் மீது கோபம் வந்தால் உடனேயே காட்டிக்கொள்ளக்கூடாது. காத்திருந்து கழுத்தறுக்க வேண்டும் என்பது ராஜதந்திரம். அது சேரமானுக்கு தெரியும். ஆனால் இது சொந்த விஷயம். இதில் காத்திருந்து சாதிப்பதற்கு என்ன இருக்கிறது? யூஜியானாவை மறப்பதென முடிவு கட்டியாகி விட்டது. அது வேறு விஷயம். ஆனால் நாராயண நம்பூதிரியோடு இன்னும் நீண்ட காலம் கலந்து பழகியாக வேண்டும்.
மனதிலே ஒரு கருப்பு புள்ளியை வைத்துக்கொண்டு அந்த பழக்கத்தை தொடர்ந்தால் மேலும் பல குழப்பங்களுக்கு அது காரணமாகிவிடலாம். ஆகவே நம்பூதிரிகளை சந்தித்து நேருக்கு நேராக கேட்டுவிடுவது என்று சேரமான் முடிவு கட்டினார். நேருக்கு நேராக பேசிக்கொண்டு விட்டால் எவ்வளவு பெரிய கேள்விகளுக்கும் விடை கிடைத்துவிடும். பேசாமல் இருந்தோம் என்றால் சிறிய கேள்விகளும் விஸ்வரூபம் எடுக்கும். நம்பூதிரிகளை சந்திக்க அவர் தேர்ந்தெடுத்த நேரமும் இரவு நேரமே, முன்னிரவு. முன்பு யூஜியானாவை பார்க்க போனது போல் முக்காடிட்ட சேரமான் அல்லன். இப்போது புறப்பட்டது கேரள பூமியின் மாமன்னர் மூன்றாம் சேரமான் பெருமாள். முன்னும் பின்னும் புரவி வீரர்கள் செல்ல, ரதத்தின் இருபுறமும் தீவட்டி ஏந்தியவர்கள் ஓடிவர, பொன் கூரை வேய்ந்த ரதத்திலே அவர் பயணம் செய்தார். நாராயண நம்பூதிரி என்ன இதனை எதிர்பார்க்காதவரா? எதிரி வில்லை ஏந்துவான் என்று தெரிந்ததுமே மார்பிலே கேடயத்தை கட்டிக்கொண்டு விடும் மாபெரும் ராஜதந்திரி அல்லவா? சேர வரலாற்றில் கணித மேதை என்று பெயர் பெற்றவரல்லவா அவர்? அவர் அளந்து கொடுக்கவும் தெரிந்தவர், அளந்து எடுக்கவும் தெரிந்தவர். புதிதாக கட்டப்பட்ட நம்பூதிரிகள் சபைக்கு சேரமான் வந்ததும் கதவை திறந்தபடியே இருந்தது. எதிர்பார்த்தேன் என்றார் நாராயண நம்பூதிரி. காத்திருப்பீர்களே என்றுதான் நானும் வந்தேன் என்றான் சேரமான். நான் போடும் கணக்கு எப்போதுமே தப்பாது. என் கணக்கு சில நேரம் தப்பிவிடுகிறது. காரணம் நம்பிக்கை. தவறான காரியங்களில் நம்பிக்கை தோற்றுப்போவது இயற்கை. நான் கணித மேதையல்ல சுவாமி. ஒரு தலைவன் அப்படி ஒப்புக்கொள்வதில் பெருமையில்லை. அப்படி இருக்க முயற்சி செய்ய வேண்டும். தத்துவார்த்தங்கள் இருக்கட்டும். உங்களை கேட்டுக்கொண்டுதான் யூஜியானாவை நான் தனி மாளிகைக்கு கொண்டு வந்தேன். இதிலே ராஜதந்திர விளையாட்டை நடத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏன் வந்தது? கேரள பூமியில் கேரள தென்னைகளையே பயிரிட வேண்டும் என்று நினைப்பதால் வந்தது. யூஜியானாவின் குழந்தைக்கு பட்டம் கிடைத்துவிடும் என்று பயந்தீர்களா? குலசேகர ஆழ்வாரின் மகுடம் பாஸ்கர ரவிவர்மனை அலங்கரிக்கும் போது அந்த குழந்தையையும் ஏன் அலங்கரிக்க கூடாது? அதற்காக நீங்கள் நடத்திய நாடகத்திற்கு சீர்மாறன் சீர்வல்லபனை தேர்ந்தெடுத்த காரணம்? உனக்கு அவன் தந்தை வரகுண பாண்டியன் உதவிய போது எனக்கு அவன் உதவக்கூடாதா? தம்பிரான் சுவாமிகள் பேச்சு இன்னும் அவர் என்னிடம் வஞ்சத்தோடுதான் பழகுகிறார் என்பதனை குறிக்கிறது. இல்லை, உண்மையான நெஞ்சத்தை திறந்து காட்டுகிறார். சேரமான், கடந்த காலங்களை மறந்து உன்னை நான் நேசிக்க முடியும். இந்த சேர வம்சத்தில் உனக்குள்ள பாத்தியதைகளை ஒப்புக்கொள்ள முடியும். ஒப்புக்கொண்டிருக்கிறேன். ஆனால் வேறு நாட்டு பெண்ணொருத்திக்கு சேரமான் வே சேர வேஷம் போட்டு அவள் பெற்ற பிள்ளைகளை சேர நாட்டு மன்னனாகவும் நான் அலங்கரிக்க அங்கீகரிக்க முடியாது.
மகுடத்தை பற்றியும் பாண்டிய மன்னனின் உதவியை பற்றியும் நான் சொன்னது உன்னை குத்தி காட்டுவதற்காக அல்ல, உன் போக்கை ஒப்புக்கொண்டிருக்கிறேன் என்பதனை நினைவுபடுத்துவதற்காக. ஆனால் இதையும் நான் ஒப்புக்கொள்ள முடியாது. பத்மாவதியின் வயிற்றில் ஒரு பசுந்தளிர் பிறக்கவில்லையே, திருவஞ்சை களத்திற்கு ஒரு வாரிசு இல்லையே என்ற கவலை எனக்குண்டு. துரதிருஷ்டவசமாக மார்த்தாண்டவர்மனுக்கும் வாரிசு இல்லை. வாரிசு இல்லாத மகுடங்களுக்கெல்லாம் வேறு நாடுகளிலிருந்து வாரிசுகள் வருவதை நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டுமா? தம்பிரான் சுவாமி, ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், எந்தவித வம்ச பாத்தியதையும் யூஜியானா கொண்டாட மாட்டாள் என்று. இதையே நீங்கள் என்னிடம் சொல்லி இருந்தால் அவளை திருப்பி அனுப்பாமலேயே ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் அல்லவா? சேரமான், சரியாகவோ தவறாகவோ பழகிய இடத்தில் பாசத்தை வளர்த்து கொள்வது எனது பழக்கம். குலசேகர ஆழ்வாரிடம் எனக்குள்ள பாசம் உனக்கு தெரியும். அதே பாசம் உன் மீதும் எனக்கு ஏற்படத் தொடங்கிற்று. அந்த பாசம் பத்மாவதியின் மீதும் பாசமாக வளர்ந்தது. நான் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி. எனக்கு திருமணமாகி ஒரு மகள் பிறந்திருந்தால் அந்த மகளை எப்படி நேசிப்பேனோ அப்படி அவளையும் நேசிக்கிறேன். இப்படி நான் சொல்வதால் இந்த நாடகத்தில் அவளுக்கும் பங்கிருக்குமோ என்று தப்பு கணக்கு போடாதே. உங்களுக்கு இடையே உள்ள விரிசலை மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளாதே. நிம்மதியற்ற அந்த பெண்ணுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமே என்பது என் நடவடிக்கைகளுக்கான காரணங்களில் ஒன்றாகும். சுவாமி, இவ்வளவு பழகியும் என்னால் உங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்களது பாச உணர்வையும் நான் நாடகம் என்று நினைக்கவில்லை. ஆனால் என் ஆசை உணர்வையும் உங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாதா? ஆசை அழியக்கூடியது, பாசம் நிரந்தரமானது. என் தாயின் மீது எனக்குள்ளது பாசம், என் தாய் நாட்டின் மீது எனக்குள்ளது பாசம், பத்மாவதியின் மீது எனக்குள்ளது பாசம். ஆனால் யூஜியானாவின் மீது உனக்குள்ளது வெறும் ஆசையே. ஆசை யார் மீதும் ஏற்படலாம், ஆனால் பாசம் சிலர் மீதுதான் ஏற்படும். ஆசை வைத்தவர்களை மறப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் மறந்துவிட முடியும். பாசம் வைத்தவர்கள் இறந்து போனாலும் நமது மரண பரியந்தம் அவர்களை மறக்க முடியாது. எனக்கும் உனக்கும் இடையே உள்ள பேதம் இதுதான். நீ முடிசூடி கொண்டதிலிருந்து நீங்கள் என்றே உன்னை அழைத்து வந்த நான் இப்போது உன்னை நீ என்று அழைக்கிறேனே, அதுதான் பாசம். நீங்கள் என்பது மரியாதை. மரியாதை குறையும் அல்லது அழியும். ஆனால் பாசம் இரும்பாலே செய்யப்பட்ட தூண், காலங்காலங்களுக்கும் அழியாது. சுவாமி, நீங்கள் சொல்லும் அனைத்தையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நான் நிம்மதி இழந்து விட்டேனே. எதையும் யாரும் இன்னொருவருக்கு கொடுத்து விட முடியும். ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்தேதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது முடியாமற் போனால் ஒரு பலவீனமான மனிதன் அர்த்தமில்லாது மரணமடைந்ததாக கதை முடியும். மரணம் இதைவிட சுகமானது சுவாமி.
ஆசை வயப்பட்ட எல்லோருக்கும் பொதுவான பல்லவிதான் இது. அவசரப்பட்டு இறந்து போகாமல் ஆற போட்டு பார்த்தால் எதிர்காலத்தில் நாம் நினைத்தது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதனை நீயே உணர்வாய். நல்லது சுவாமி, அர்த்த சாஸ்திரம் எழுதிய சாணக்கியன் கூட உங்களிடம் பிச்சை வாங்க வேண்டும். வாதத்தில் உங்களை வெல்லும் சக்தி என்னிடம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும் அருள் புரிவீர்களா?